Karthigai Deepam serial இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் வந்து லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரவணனுக்கு சந்தேகம் வந்துடுது கார்த்தியோட ஃப்ரெண்டுக்கு. என்னடா அது, நமக்கு தெரிஞ்சு தீபா வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லொக்கேஷன் வந்து கண்டுபிடிச்சி அங்கேருந்து வேக வேகமாக வராங்க. ஏன்னா அந்த லொக்கேஷனில் தான் ரொம்ப நேரம் ரம்யாவோட ஃபோன் கால் வந்து ரியாவோட ஃபோன் காலும் அங்கே தான் வந்து மீட் ஆயிருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போனா அங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து அந்த குடோனுக்கு வாசலில் வந்து நிற்கிறாங்க. நின்னோடனே இது என்ன குடோன் மாதிரி இருக்குது, இங்கே யாரும் இருக்காங்களான்னு சொல்லி சுற்றி சுற்றி ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. யாரும் இருக்கிற மாதிரி தெரில. சரி உள்ளே மறைஞ்சிருந்தாலும் மறைஞ்சிருப்பாங்க, நம்ம சத்தமே போடாமல் வரணும்னு சொல்லிட்டு செல்ஃபோனை முதல்ல சைலண்ட்டில் போட்டுட்டு அப்படியே குடுகுடுன்னு மெல்லமாக வந்துட்டு இருக்காங்க. நம்ம தீபா வந்து அங்கே தான் இருக்காங்க. 4-5 பேர் வந்து சுற்றி வந்து சரௌண்டிங்கில் வந்து யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாதுடா, திடீர்னு யாரும் வந்துட்டாங்கன்னா கூட இது யாரும் எங்கேயுமே இல்லைங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களும் பதுங்கி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. தீபாவை நோக்கி ஆல்மோஸ்ட் கிட்ட கிட்ட வந்துக்கிட்டு இருக்காங்க. சரவணன் அந்த இடத்துல மண்டபத்தை வந்து காட்டுறாங்க. ரம்யா வந்து பேசுகிறாங்க. தீபா கிட்ட, அதாவது ரியா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த முகமூடி போட்ட ரியா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரம்யா, நல்ல வேளை நீ சமாளிச்சிட்ட. ஆமாம் ஆமாம் நான் சமாளிச்சிட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்ம ரெண்டு பேரும் இது மாதிரி அடிக்கடி பேசணும்னு வச்சுக்கேன், பார்க்குறவங்களுக்கே வந்து சந்தேகமாயிடும். நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, சரிம்மா பார்த்துக்கலாம், நான் ஃபோனில் எதுவாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு முக்காடை போட்டுட்டு போகிறாங்க. இது நம்ம மைதிலி வந்து பார்க்குறாங்க. என்னடா அது, தீபா ரூம்குள்ளே யாரோ ஒருத்தர் வந்து போகிறாங்க, ஆனால் வெளியில் வரப்போ முக்காடு போட்டுட்டு போகிறாங்களே, யார் என்ன ஏதுன்னு தீபாட்டே கேட்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தீபா கிட்ட வந்து கேட்குறாங்க. கதவை தட்டினோன்னே அச்சச்சோ யாரா அது கதவை தட்டுறதுன்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல மைதிலி வந்துடுறத பார்த்தோன்னா ஆச்சரியப்படுறாங்க. என்ன ஆச்சு மைதிலி அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை இப்போ யாரோ உங்ககிட்ட வந்து பேசியிருக்காங்க, முக்காடு போட்டுட்டு போனாங்களே, அது யார் என்ன ஏதுன்னு நான் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான். அப்படியெல்லாம் யாரும் எதுவும் இல்லையே, பேசுனாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வேற ஏதோ ஒரு ஃப்ரெண்டு பேரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், அவங்க எதுக்கு முக்காடு வந்து போட்டுட்டு போனோம், எனக்கு அதுதான் சந்தேகமாக இருக்குது. தெரியலம்மா, அவங்க முக்காடு போட்டு போனாங்களா இல்லையான்னு வெளியில் பார்த்தேன், உனக்கு தானே தெரியும், எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, அதுவும் கரெக்டு தான், சரி நீ நான் ரெடி ஆகணும், எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து உள்ளே வந்து இருக்காங்க. நம்ம சரவணன் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம தீபா இருக்கிற இடத்துக்கு வந்து ரீச் பண்ணிட்டாங்க. குனிஞ்சு பார்த்தா தீபா வந்து இருக்கிற இடம் வந்து தெரிஞ்சிடும். ஆனால் அவர் மேலேயே பார்த்துட்டு இருக்காங்க. சார் நான் இங்கே தான் சார் இருக்கேன், தீபா வந்து பிரச்சனையில் மாட்டியிருக்கேன் சார், நீங்கள் தான் சார் என்னை வந்து காப்பாற்றணும். அது மட்டும் இல்லாமல் என் இடத்துல ரம்யா போய் தாலி வந்து வாங்கிக்க போகிறேன்னு வேற சொல்கிறா சார், எப்படி இருந்தாலும் காப்பாற்றுங்க சார் அப்படின்னு சொல்லும்போது அவர் மேலேயே தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து 4-5 பேர் வந்து பார்த்துட்றாங்க. சரவணனை, ஏய் பாடுறாங்க யார் இருக்காங்கன்னு, தீபாவை பார்க்குறாங்களா இல்லையான்னு பார்ப்போம்.
முதல்ல நான் கதவு கிட்டே போய் பூட்டிடுறேன், அவங்க இங்கேருந்து எஸ்கேப் ஆகக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக வந்து ஒருத்தர் மட்டும் ரம்யாவோட அசிஸ்டண்ட்டு அப்படியே ஷட்டரை வந்து லைட்டாக வந்து பூட்டிடுறாங்க. ஒரு பக்கம் தீபாவை பார்க்குறாங்களா இல்லையான்னு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. அப்படியே தீபாவை பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களையும் வந்து டிஷம் டிஷம் பண்ணி தீபாவுக்கு பக்கத்தில் வந்து கட்டி போட்டுருவாங்க. ஒரு வேளை தீபாவை பார்க்காத மாதிரி இருந்துச்சுன்னா சரவணன் மாட்டுக்கும் போட்டுங்கிற மாதிரி சிம்பாலிக்காக சிக்னல் கொடுத்தா அவங்க வந்து ஷட்டரை வந்து பூட்டை வந்து அவுத்துருவாங்க. அப்படியே அவங்க மட்டும் போயிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த ரெண்டு ட்விஸ்ட்டில் ஏதாவது ஒன்று நடக்க போகுது. ஒரு வேளை வேறு எதுவும் நடக்குமா இல்லையான்னு கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். நிச்சயம் வந்து கார்த்தி வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க இது ஒரு தீபா கிடையாதுன்னு. அந்த எபிசோடுக்காக தான் ஈகராக எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்க போது மிஸ் பண்ணாமல் எல்லாரும் பார்த்து கண்டினியூவாக நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு வந்து தாங்க.